எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ராம உதயா முத்துக்குமரன். சிவனுக்கு உகந்தது சிவன் ராத்திரி, அவன் சக்திக்கு உகந்தது நவராத்திரி. சிவராத்திரி என்றால் விரதம், நவராத்திரி என்றால் பலகாரம். சிவராத்திரி எந்த ஒரு உயிரையும் வதம் செய்யாத நவராத்திரி வதம் செய்வதற்காகவே உருவானது. சிவராத்திரி ஒரு நாள், நவராத்திரி ஒன்பது நாள். முதல் மூன்று நாட்கள் மாகேஸ்வரி, கௌமாரி, வாராகிக்கும், அடுத்த மூன்று நாட்கள் வைஷ்ணவி, இந்திராணி, மகாலட்சுமிக்கும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டிக்கும் பூஜைகள் நடைபெறும். ரம்பன் என்ற அசுரன் அக்னி தேவரை நோக்கி தவமிருந்து தனக்கு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேண்டும் என கேட்டு பெற்றான். மகிஷா ரம்பன் என்ற அசுரனுக்கு மகிஷாசுரன் என்ற மகன் பிறந்தான். மகிஷாசுரன் பிரம்மதேவரை நோக்கி தவமிருந்து தனக்கு பெண்ணால் தான் அழிவு வேண்டும் என கேட்டு தேவர்களை சிறையில் அடைத்தான், மனிதர்களை துன்புறுத்தினான். தேவர்கள் மும்மூர்த்திகளை தஞ்சமடைய மும்மூர்த்திகள் தனது சக்தியை கொடுத்து பெண்ணாக்கினர். தேவர்கள் தனது ஆயுதங்களை கொடுத்து பராசக்தியாக்கினர். சக்தியை இழந்த தேவர்களும் ஆயுதங்களை இழந்த மும்மூர்த்திகளும் சிலை போல் கொலுவாகினர். பராசக்தி மகிஷாசுரனுடன் ஒன்பது நாட்கள் போரிட்டு வெற்றி பெற்றார். தே-, தேவர்கள் வழிபட்டது அஷ்டமி என்று விழாவாக கொண்டாடுவது விஜயதசமி என்று. நாயகன் ஒருவனை பணிய நவ கோயில்கள் நன்மை நல்குமே. நாயகி ஒருத்தியை பணிய நவதி குணங்கள் அழியுமே. நன்றி, வாழ்க வளமுடன்.
ரொம்ப ரொம்ப பிரமாதமாக ட்ரெயின் பண்ணியிருக்கான் குழந்தைய. அவன் ஆரம்பத்துலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டு வர்றான். பிற்காலத்தில் அம்பாளோட அனுகிரகத்தால் நல்ல சரஸ்வதி கடாட்சம் நிறைய கிடைச்சி சகலவிதமான சௌபாகியங்களும் கிடைக்கணும்னு அம்பாளை வேண்டிட்டு இந்த சின்ன மெமெண்டோ ஆலயத்தின் சார்பாக அழைக்கிறேன். நன்றி.